சமூக வலைதளத்திலையும் சரி, செய்தித்தாளையும் சரி, செய்திகளிலும் சரி, தொடர் கொலைகள், தொடர் கற்பழிப்புகள், மனசாட்சி இல்லாம மிருகத்தை விட கேவலமாக தற்பொழுது இருக்கக்கூடிய சமூகம் மாறிக்கொண்டிருக்கிறது. தமிழகம் எதை நோக்கி தான் பயணித்துக் கொண்டிருக்கிறது? தமிழகத்தில் உள்ள இளைஞர்கள் எதை தான் சிந்தித்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள்? தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய அவல நிலைகள் தான் என்னென்ன அப்படின்னு பலதரப்பட்ட கேள்விகளுக்கு பதிலே கிடைக்காம நான் தேடிக்கொண்டே இருக்கின்றேன். அப்படி பல கொலைகளும் கற்பழிப்புகளை ஆவணப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய சமயத்தில் எல்லா செய்தியுமே பின்னுக்கு தள்ளி ஒரு மிகப்பெரிய ஒரு செய்தி இந்த தமிழகத்தையே உலுக்கிக்கிட்டு இருக்கு. அப்படி என்ன செய்தின்னு பார்த்தோம்னா, இருபத்தி ஏழாம் தேதி வெட்டி கொலை செய்யப்பட்ட கவின் கணேஷ் என்று சொல்லக்கூடிய மான இளைஞனுடைய ஆணவ கொலையை பத்தி தான் இந்த தமிழகம் முழுவதும் பரபரப்பா பேசிக்கிட்டு இருக்காங்க. எவ்வளவு ரண கொடூரமான செயல்! காதலிச்ச ஒரே பாவத்துக்காக அந்த இளைஞனை மனசாட்சியே இல்லாம ரண கொடூரமாக வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம். கவின் கணேஷ் அந்த இளைஞன் சென்னையில ஐடி ஊழியரா பணிபுரிஞ்சுக்கிட்டு இருக்கார். அவர் பட்டியலின சமூகத்தை சார்ந்தவர். பனிரெண்டு லட்சம் ரூபாய் சம்பளம். அவர் பொறியியல் படிப்பு இன்ஜினியரிங் முடிச்சுட்டு யூனிவர்சிட்டி கோல்டு மெடலிஸ்ட் வாங்கிய ஒரு நல்ல ஒரு இளைஞர். அவருடைய குடும்பமும் அரசு ஊழியர்கள், வெல் செட்டில்டான ஒரு ஃபேமிலி, ஒரு கௌரவமிக்க ஒரு குடும்பமா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அந்த கவின் படிக்கக்கூடிய அதே ஸ்கூல் மெட்டா படிச்ச ஒரு பெண், அந்த பெண்ணுடைய பேர் சுபாஷினி. அந்த பெண் வேறு ஒரு சமூகத்தை சார்ந்தவர். இவர் வந்து பட்டியலின சமூகம், அவங்க வந்து உயர்தர சமூகம் அப்படின்னு சொல்லி சொல்லிக் கொள்ளப்படுகிறது. இந்த மாற்று சமூகத்தை சேர்ந்த சுபாஷினி என்கின்ற பெண் மருத்துவம், சித்தா மருத்துவம், ஆயுர்வேத மருத்துவம் படித்த ஒரு மருத்துவர். அதே பகுதியில பணிபுரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இவர் சென்னையிலிருந்து அவங்களுடைய தாத்தாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி சொந்த ஊருக்கு வர, சொந்த ஊருக்கு வந்து அந்த தாத்தாவை அந்த பெண் தன் காதலிக்கக்கூடிய சுபாஷினி பெண் பணி செய்யக்கூடிய மருத்துவமனைக்கு அந்த தாத்தாவை மருத்துவ பரிசோதனைக்காக கூட்டிட்டு போறாங்க. அந்த நேரத்துல அந்த சுபாஷினுடைய சகோதரன் கூட பிறந்த ஒரு தம்பி ஒருத்தருக்கு சுர்ஜித் அப்படின்னு இருபத்தி மூன்று வயசு தக்க இளைஞர் கவினை நேர்ல கூப்பிட்டு, இனிமே எங்க அக்காவோட பேசக்கூடாது, என்னுடைய சகோதரி கிட்ட பழகக்கூடாதுன்னு சொல்லி